வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ரோட்டீன் ரிச்சான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவரைக்காய், சோயா சங்க்ஸ் இது ரெண்டும் வச்சு ஒரு சூப்பரான சாதம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது மாதிரி செஞ்சு கொடுத்து விடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க, அந்த அருமையான அவரைக்காய் சோயா சங்க்ஸ் சாதம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 4 பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 5 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா நல்லா வதங்கிருச்சு. பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம், ஒரு கைப்பிடி அளவுக்கு. இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு அவரைக்காய் சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அவரைக்காய்க்கு தேவையான உப்பு இதிலே சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு சோயா சங்க்ஸ் வேக ஒரு சுடுதண்ணில் போட்டு வேக விட்டு மிக்சியில் போட்டு நல்லா தூள் மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பச்சை வாசனை போக வதக்கிக்கலாம். இப்போ மசாலா எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. மீடியம் சைஸாக 2 தக்காளி பொடியாக கட் பண்ணதை சேர்த்து நல்லா மசிய வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் அரைச்சி ஊற்றினாலும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இந்த தக்காளி மசியறதுக்காக கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்தோம்னா தக்காளி நல்லா அப்படியே மசிஞ்சு வந்துடும். நீங்கள் வந்து பொடியாக கட் பண்ணுறதுக்கு பதிலாக தக்காளி அடித்து ஊற்றுனீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ வந்து மூடி வச்சிடலாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு தடவை நல்லா மிக்சிங் பண்ணிக்கோங்க. இந்த தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் ஒரு 2 நிமிஷம் சிம்லேயே விட்டுடலாம். அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து தண்ணி தேவைப்படலை. மறுபடியும் மூடி வச்சிடலாம்.
இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்க, நல்லா சூப்பராக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் சாதம் சேர்த்துக்கலாம். நான் வேக விட்டு வடித்த சாதம் எடுத்திருக்கேன். நான் வந்து சாதாரண நார்மல் ரைஸ் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பாஸ்மதி அரிசி எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். பசங்களுக்கு எது பிடிக்குமோ நீங்கள் அதை வந்து எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நல்லா மெஷரிங் கப்பில் ஒரு 1.5 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அந்த சாதத்தை அப்படியே சேர்த்துக்கலாம். டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு நீங்கள் சாதம் கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். மசாலா டேஸ்ட்டை பார்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு இன்னும் எக்ஸ்ட்ரா வேணும்னு தோணுச்சுன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம் சாதம். இப்போ நல்லா பரட்டி விட்டுலாம். இப்போ இதுக்கு மேலாப்பில் நெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுக்கையில் தாராளமாக நெய் சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ளேவராகவும் இருக்கும். இதில் வந்து சோயா போட்டிருக்கிறது பதிலாக நீங்கள் முட்டை சேர்த்திங்கனாலும் நல்லாயிருக்கும். ஒரு நாளைக்கு சோயா கலந்து கொடுக்கலாம், ஒரு நாளைக்கு முட்டை கலந்து கொடுக்கலாம். அவ்வளோதான், கலந்தாச்சு. இது அப்படியே ஒரு நிமிஷம் அப்படியே தம்மில் இருக்கட்டும். அந்த மசாலா எல்லாமே சாதம் இழுக்கணும். கொஞ்சம் ஒரு நிமிஷம் ஆகட்டும். மூடி வச்சிடலாம். தம்மில் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இப்போ ஒரு நிமிஷம் தம்மில் விட்டாச்சு. அவ்வளோதான். இப்போ கேஸ் அமர்த்திடலாம். சூப்பரான Avaraigai Satham ரெடி ஆயிடுச்சு. லஞ்ச் பாக்ஸுக்கு சைடிஷே தேவையில்லை. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல்.